கடந்த ஆண்டு வெளிவந்த ரப்பர் பந்து அப்படின்ற படம் வந்து எல்லாருமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த திரைப்படத்தில் அட்டகத்தி தினேஷின் மனைவியாக நடித்து பிரபலமானவங்க தான் சுவாசிகா ஸ்வஸ்திகா. இவருடைய கதாபாத்திரம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. ஆனால் இதுதான் இவருடைய முதல் படம் என பலரும் நினைத்துட்டு இருக்காங்க. இவர் பல வருடங்களுக்கு முன்பே வைகை, கோரிப்பாளையம், சாட்டை ஆகிய தமிழ் படங்கள் நடித்திருக்கிறார். ஆனால் இந்த படங்கள் எல்லாம் சுவாசிகாவுக்கு பேர் சொல்லும் அளவிற்கு வெற்றி கொடுக்கவில்லை. தற்போது லப்பர் பந்து படத்திற்கு கிடைத்த வெற்றிக்கு பின் பல தமிழ் படங்கள் நடிக்கும் வாய்ப்பை பெற்றிருக்கிறார். ஸ்வஸ்திகா மோதலும் காதலும் என்ற சீரியல் நாயகனாக நடித்து பிரபலமான பிரேம் ஜேக்கப் என்பவரை கடந்த ஆண்டு கிறிஸ்தவ முறைப்படி திருமணம் செய்து கொண்டார். அதைத் தொடர்ந்து தன்னோட கணவரை பற்றி அவங்க சொல்லும் பொழுது, இது வரைக்கும் இந்த உலகத்தில் எத்தனையோ கணவர்கள் நல்லவர்களாக இருக்கலாம், ஆனால் அது எல்லாருமே சிறந்தவர் என் கணவர் தான் சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்படி சொன்ன இவங்க எதுக்குடா ரெண்டாவது திருமணம் பண்ணாங்கன்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? அதை தாண்டி சினிமாவில் நடக்கிற விஷயங்கள் எல்லாமே எல்லாருக்கும் ஆச்சரியத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். அடுத்தடுத்த நொடிகளில் புது புது விஷயங்களை சொல்லிகிட்டு இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க சினிமா வாழ்க்கையில் ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் வந்து வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக சினிமா இண்டஸ்ட்ரியில் இருந்த இவங்களுக்கு ஹீரோயின் சான்ஸ்லேருந்து அடுத்தடுத்து நிறைய பட வாய்ப்புகள் ஏமாற்றப்பட்டதாகவும், மலையாளத்தில் போனாங்க, அங்கேயும் பெருசாக ஷைன் ஆகலை அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு சினிமாவில் ஜெயிக்கணும், ஒரு நல்ல ஃபேம் ஆகணும், மக்கள் மத்தியில் ஒரு நீங்கா இடம் பிடிக்கணுன்றது தான் மிகப்பெரிய ஆசையாக இருந்திருக்கு. அதை இப்போ வரைக்கும் ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்படி ட்ரை பண்ணி தான் இந்த லப்பர் பந்து இந்த படத்தில் நல்ல ஒரு கேரக்டராக வந்து அவங்க வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்லலாம். வாழ்ந்திருக்காங்கன்னு தாண்டி இந்த படத்தை லிஃப்ட் பண்ணுறது இவங்க தான் சொல்லலாம். ஏன்னா ஹீரோயினுக்கு எப்போவுமே ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குற தமிழ் சினிமாவில் ஹீரோயினோட அம்மாவுக்கு வந்து ஒரு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா அது வந்து நம்ம ஸ்வஸ்திக்காக தான் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். இதை தாண்டி இவங்க ப நடித்த பல படங்கள் இப்போ வந்து மறுபடியும் உருவு பெற்று வேறு லெவலில் ஹிட் ஆகிறதுக்கான எல்லா வழிகளுமே செஞ்சிட்ருக்காங்க. அது ஆட்டோமேட்டிக்காக ப்ரொமோஷன் ஆகிட்டுருக்கு. இவரோட காதலரான இவர் முகேஷ் வந்து பார்த்திங்கன்னா சீரியல் நடித்து அதுக்கப்புறம் படிப்படியாக இவங்க ரெண்டு பேர் காதல் செய்து திருமணம் செய்து கொண்டாங்க. இவங்களோட திருமணம் வந்து எல்லார் மத்தியிலும் நல்ல வரவேற்பை பெற்று ரொம்ப சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டுருக்காங்கன்னு சொல்லலாம். தன்னுடைய கணவர் தன்னை எதிலுமே துன்புறுத்ததாகவும் சொல்லாமல் இவங்களோட பட வாய்ப்புக்காகவும் இவங்களோட பட சான்ஸுக்காகவும் நீ நடிக்கணும், நீ சாதிக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ப்ரொமோட் பண்ணி தான் இருக்காருன்னு சொல்லி இவங்களே பெருமையாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களோட திருமணத்தை வந்து பல நடிகர்கள் முன்னிலை நடந்ததாலுமே அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா இவருடைய கணவர் வந்து ஒரு கிறிஸ்டின்ன்றதுனால கண்டிப்பாக கிறிஸ்டின் முறைப்படியும் இந்த திருமணம் நடக்கணும்னு சொல்லி அவர் வேண்டி கேட்டதுனால தற்போது ரெண்டாவது முறையாக இவங்க அதே கணவரை திருமணம் பண்ணியிருக்காங்க. அதாவது முதல் வாட்டி இந்து முறைப்படி திருமணம் செய்து கொண்டு ஸ்வஸ்திகா ஆசையை நிறைவேற்றிவிட்டு தன்னுடைய ஆசை நிறைவேற்றுகளுக்காக சர்ச்சில் போயிட்டு இவங்க திருமணம் செய்திருக்காங்க. இந்த ஒரு விஷயம் சமூக வலைத்தளங்களாக இப்போ வைரலாக போயிட்டுருக்கு. ஸ்வஸ்திகா ரெண்டாவது திருமணம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சில பரதேசி நாயங்க வந்து அதே வந்து சொல்லின்னு இருக்கானுங்க. ஆனால் உண்மையிலே வந்து இவங்க ரெண்டாவது திருமணத்தை அதே கணவரோட தான் பண்ணியிருக்காங்க, வேற ஒரு முறையில் பண்ணியிருக்காங்கன்றது இது மூலிமா நமக்கு தெரியுது. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பற்றி பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலில் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.